Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பரியேறும் பெருமாள் முதல் படத்திலேயே அனைவரையும் எதிர்பார்க்க வைத்து விட்டார் டைரக்டர் மாரி செல்வராஜ். அதன் பிறகு அவர் எடுத்த கர்ணன், மாமன்னன், வாழை எல்லாமே அடுத்தடுத்த நிலைக்கு அவரை இட்டு சென்றது. விக்ரமின் மகன் துருவை ஹீரோவாக வைத்து பைசன் படத்தை தந்திருக்கிறார். துருவ் ஏற்கனவே இரண்டு படங்களில் நடித்திருந்தாலும் அவை இரண்டிலுமே அவருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. இதுதான் முதல் படம் என்பது போல கடுமையாக கஷ்டப்பட்டு பைசன் காளமாடன் படத்தில் வாழ்ந்திருக்கிறார். திருச்செந்தூர் அருகே உள்ள வனத்தி என்ற கிராமத்தை சேர்ந்த கிட்டானுக்கு துருவிற்கு சின்ன வயதிலிருந்தே தான் ஒரு கபடி வீரர் ஆக வேண்டும் என்கிற லட்சிய வெறி இருக்கிறது. அதை அவன் அடைய என்னென்ன போராட்டங்கள், தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது, அனைத்தையும் மீறி அவனால் தனது லட்சியத்தை அடைய முடிந்ததா என்பதை ஆரம்பம் முதலே தொய்வில்லாமல் பரபரப்புடன் கொடுத்திருக்கிறார் இயக்குனர். அந்த பகுதி மக்களின் வாழ்வியல் கோபதாபங்களை பிற பகுதி மக்கள் பார்க்கையில் ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கும். சமீர் நாயர், தீபன் சீகல், ப. ரஞ்சித் மற்றும் அதிதி ஆனந்த் இணைந்து அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட் மற்றும் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வந்திருக்கிறது இப்படம். தாயில்லா பிள்ளையான துருவையும் அவனது அக்கா ரஜிஷாவையும் உயிருக்கு உயிராக நினைத்து வளர்த்து வருகிறார் பாசமிகு அப்பா பசுபதி. மகனின் கபடி ஆசை வேண்டாம், நன்றாக படித்து நல்ல வேலைக்கு போ என்று பதறிக்கொண்டே இருக்கிறார். அவருடைய பதற்றத்தில் அர்த்தம் இருக்கிறது. அந்த ஊரில் அவரது இளம் வயதில் நடந்த விரும்பத்தகாத நிகழ்வும், பாண்டியராஜா அமீர், கந்தசாமி லால் இரண்டு குழுக்களிடையே நடந்து வரும் படுபயங்கர மோதல்களுமே பசுபதியின் பயத்திற்கு காரணம். எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் நம்மை வளரவிட மாட்டாங்க என்று தன் இனத்துக்கான குரலை பதிவிட்டிருக்கிறார் இயக்குனர். ஆனாலும் அவற்றையெல்லாம் மீறி ஒருத்தன் வரணும்னு நினைச்சா அவனை யாராலும் தடுக்க முடியாது என்பதையும் காட்டியிருக்கிறார். அவனுடைய தீராத தாகம் பார்த்து பைசனை கபடி போட்டியில் பங்கேற்க வைத்து அவனது வளர்ச்சிக்கு உத்வேகமாக உத்வேகமாக இருக்கிறார் உடற்பயிற்சி ஆசிரியர் மதன்ராஜ், அருவி மதன். துருவின் நடிப்பு அற்புதம். கோபம், வெறி, விரக்தி, ஆக்ரோஷம் என பல பரிமாணங்களில் அசத்தியிருக்கிறார். விக்ரமிடம் ஆரம்ப காலத்தில் இருந்த வெறித்தனமான நடிப்பு இவரிடமிருந்து வெளிப்படுகிறது. வித்தியாசம் காட்டி பருவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் நடித்திருப்பதை அவர் ஒரு சிறந்த நடிகர் என்பதை வெளிப்படுத்துகிறது. கபடி ஆட்டத்தில் வெண்ணிலா கபடி குழு உட்பட நிறைய படங்கள் வந்துவிட்டது. பைசனும் கபடியை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட படம் என்பதால் என்னத்தை செய்திருக்கப் போகிறார் என்று நினைத்து பார்த்தால் அனைத்திலிருந்தும் வித்தியாசம் காட்டி பைசனை இன்வால்மெண்டுடன் பார்க்க வைத்து விட்டார் இயக்குனர். துருவை விட வயதில் மூத்தவர் என்றாலும் அவரை விரும்பும் அனுபமா பரமேஸ்வரன் இன்ச் பை இன்ச்சாக அந்த தாபத்தை வெளிப்படுத்துவது பக்காவாக இருக்கிறது.
அனுபவப்பட்டவர்களுக்கு தெரியும், தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை விரும்புவதும் அவள் இவனை விரும்புவதும் உலகில் நடக்கின்ற விஷயம்தான். அதை யதார்த்தமாக பிரதிபலித்திருக்கிறார் அனுபமா. துருவின் அக்காவாக வரும் ரஜிஷா விஜயன் தம்பிக்காக அப்பாவிடம் கெஞ்சி பேசுவதிலும், தன் தம்பியை விட வயதில் மூத்த அனுபமாவை கண்டிப்பது, அவள் பிடிவாதமாக காதலிப்பது அறிந்து அதை ஆமோதிப்பது என்று அசத்திவிட்டார். லால், அமீர் இருவருமே இரு பிரிவு தலைவர்கள் போன்ற இமேஜில் வருகிறார்கள். அமீர் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார். நம்பர் ஒன்னாக நடிப்பில் ஸ்கோர் செய்பவர் பசுபதி. நிவாஸ் கே. பிரசன்னாவின் இசை பாடல் படம் முழுவதும் வசீகரிக்கிறது. பாடல்கள் super hit. Ezhilarasan camera super. Mari Selvaraj இப்படத்தை மேம்போக்காக செய்துவிடவில்லை. லட்சிய நோக்கம் கொண்ட இளைஞனுக்கு போடப்பட்ட வேலி, அதை எவ்வாறு அவனால் தாண்ட முடிகிறது என்பதை மிக ஆழமாக திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் மாரி செல்வராஜ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.